33வது கணக்கு. கொடுக்கப்பட்ட கோவைக்கு வர்க்கமூலம் கண்டுபிடித்தல். 37 into x square minus 28 into x cube plus 4 into x power 4 plus 42 into x plus 9 என்ற கோவையின் பல்லுறுப்பு கோவையின் வர்க்கமூலம் காண்க. கொடுக்கப்பட்ட கோவையை பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் ஒரு கோவையை பார்த்தோன்னே அது எந்த வடிவத்தில் இருக்குதுன்னு பார்க்கணும். திட்ட வடிவம் என்ன சாமி? ஒன்று அடுக்கு என்ன வரிசை? ஏறு வரிசையில் இருக்கணும், இல்லைன்னா இறங்கு வரிசையில் இருக்கணும். இங்க பார்த்தா ஏறு வரிசை இல்லை, இறங்கு வரிசை இல்லை, நடுவில் மாறி மாறி இருக்குது. அப்ப நம்ம என்ன பண்ண போறோம்? ஃபர்ஸ்ட் இறங்கு வரிசையில் எழுதிடலாமா? திட்ட வடிவத்தில் எழுத போறோம். திட்ட வடிவத்தில் எழுதுனா ஒரு மார்க். அப்ப அடுக்கு எத்தனை பெருசா இருக்குது இதுல?
+4 4
ஸ்ட்ரைட்டா பிளஸ் 4 இன்டு எக்ஸ் பவர் 4. அப்புறம் அடுத்தது
+37
முன்னாடி இங்க குறி இல்லைன்னா பிளஸ் இருக்குன்னு அர்த்தம். சரியா? ஒருவேளை மிஸ் அடுக்குங்கம்மா 4ன்னு வந்திருக்கு, ஆனா முன்னாடி மைனஸ் இருக்குதுன்னா குறி எல்லாத்தையும் என்ன பண்ணிடுங்க, ஃபர்ஸ்ட் மாத்திடுங்க. பிளஸ் எல்லாமே மைனஸ் ஆயிடும், மைனஸ் எல்லாமே பிளஸ் ஆயிடும். இப்போ ஸோ கொடுக்கப்பட்ட பல்லுறுப்பு கோவையை திட்ட வடிவில் எழுத வேண்டும். இப்போ வர்க்க மூலத்துக்கு போக போறோம். நீள் வகுத்தல் முறையில போட போறோம். 4 இன்ட்டு எக்ஸின் அடுக்கு 4 மைனஸ் 28 இன்ட்டு எக்ஸின் அடுக்கு 3 பிளஸ் 37 இன்ட்டு எக்ஸின் அடுக்கு 2 பிளஸ் 42 இன்ட்டு எக்ஸ் பிளஸ் 9. ஸ்ட்ரைட்டாக போடுங்க, ஸ்ட்ரைட்டாக போடுங்க. ஸ்கேல் வச்சு போட்டு போடணும், அமுக்கலம் பண்ணாதீங்க. முதல்ல இருக்கக்கூடிய உறுப்பை மட்டும் பார்க்க போகிறோம். முதல்ல இருக்கக்கூடிய கீழே என்னது பாருங்க, 4. 4 எதனுடைய ஸ்கொயர்? அப்ப இங்க என்ன நம்பர் போடணும் அதாங்க போடணும். 2 2. இங்க என்ன பண்ணணும்னா எக்ஸின் அடுக்கு 4 பாதியா பிரிக்கணும். எக்ஸின் அடுக்கு அப்போ மிஸ் பாதியா பிரிக்க சொன்னீங்க, போடுறா ரெண்டை மட்டும் போடுறாங்க. எக்ஸ் எங்கடா போச்சு? அது காணாம போச்சு மிஸ். அப்போ எக்ஸின் அடுக்கு 4 பாதியாக்குனா சாமி சொல்ல மாட்டீங்களா? என்ன போடுறோமோ அதே தான் இங்கேயும் போடணும். அப்போ எக்ஸின் அடுக்கு 2 எக்ஸின் அடுக்கு 2 பெருக்குனா அடுத்து எத்தனை நம்பர் வரைக்கும் கோடு போடணும்? 2 நம்பர் வரைக்கும் கோடு போடணும். 2 உறுப்புகள் வரைக்கும் கோடு போடுறோம். போட்டாச்சு. வகுத்தல் என்பது தொடர் கூட்டலின் சுருக்கமா? முன்னாடி குறி இல்லைன்னா என்ன குறி அர்த்தம்? பிளஸ் அந்த என்ன பண்ணோம்? கழிச்சாச்சு. பிளஸ் 4 இன்ட்டு எக்ஸின் அடுக்கு 4 மைனஸ் 4 இன்ட்டு எக்ஸின் அடுக்கு 4 என்ன ஆயிடும்? இப்போ குறியோட சேர்த்து கீழே இருக்கு. இங்க என்ன இருக்கு?
X square. ரெண்டு நம்பரை இறக்குற, ஈவ ரெண்டால பெருக்கிற, மறக்கிற. ரெண்டு நம்பரை இறக்குற, ஈவ ரெண்டால பெருக்கிற, ஈவ ரெண்டால பெருக்கிற, ஈவ ரெண்டால பெருக்கிட்டேன். ரெண்டு ரெண்டு நான்கு. இங்க என்ன இருக்கு? X square. கடைசி வரைக்கும் உனக்கு எத்தனை வாய்ப்பாடு தெரியும்னா நாலாம் வாய்ப்பாடு. அப்ப என்ன பண்ணுங்க, தெரியாத குழந்தைங்க நாலாம் வாய்ப்பாடு எழுதுங்க. ஒரு நாள்
4, 2 4 8, 3 4 12, 4 4 16, 5 4 20, 6 4 24, 7 4 28, 8 4 32, 9 4 36, 10 4 40.
அதிகமாக போச்சுன்னா அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். மிஸ் மைனஸ் மைனஸ் போட்டுக்கிறீங்க. ஒரு முறை, ரெண்டு முறை, மூணு முறை தான் அது. சரியா? நாலாம் வாய்ப்பாடு போட்டாச்சு. இப்போ ஈவ ரெண்டால பெருக்கிட்டேன், மறந்துட்டேன். அடுத்த பாயிண்ட் என்ன மிஸ்னா, இப்போ நம்பர் வந்து என்ன பண்ண, கொஞ்சம் தள்ளி எழுதணும். ஏன்னா அங்கே இன்னொரு நம்பர் எழுத போறோம். குறி இங்க பாருங்க, என்ன குறி இருக்கு? ஒருவேளை குறியே இல்லைன்னா என்ன இருக்குன்னு அர்த்தம்? என்ன குறி இருக்கோ அதை நேரா இறக்குங்க. அப்ப மைனஸ் இருந்துச்சுன்னா அங்க மைனஸ் போடுங்க. அங்க மைனஸ் போட்டா இங்கேயும் மைனஸ் போடணும்.
இங்கேயும்
சரியா? இப்போ நாலாம் வாய்ப்பாடு இங்க என்ன நம்பர் என்ன இருக்கு? சமக்குறிக்கு அந்த பக்கம் பாருங்க. சமக்குறினா ரைட் சைடு பார்க்கணும். 28 இருக்கான்னு பாருங்க. எத்தனை முறை வந்திருக்கு? அப்ப என்ன போட போறீங்க இங்க? இப்போ 7 4 28. குறி இங்க என்ன இருக்கு? அப்படியே போடணும். ஏன்னா அங்க முன்னாடி என்ன குறி இருக்கு அர்த்தம்? Plus. Plus into minus minus. இங்க என்ன இருக்கு? எக்ஸின் அடுக்கு 2. இங்க என்ன இருக்கு? அப்ப எத்தனை குறையுது? எக்ஸின் அடுக்கு 1 குறையுதா? எக்ஸின் அடுக்கு 1 இங்க போட்டுக்கோங்க. நான் எக்ஸின் அடுக்கு இங்க 2 போட்டா இங்க எக்ஸின் அடுக்கு 1. அப்ப எக்ஸ் போட்டாச்சு. இங்க என்ன போடுறனோ அதை எடுத்துன்னு வந்து இங்க போட்டுக்கணும். இப்ப எக்ஸின் அடுக்கு 1, எக்ஸின் அடுக்கு 2 பெருக்குனா எக்ஸின் அடுக்கு 3? இங்கேயும் மைனஸ், இங்கேயும் மைனஸ். ரெட்டப்பட மைனஸ் பெருக்குனா ரொம்ப கவனமா போடணும். குறிகள் ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் நம்பர் பார்க்கணும். ஃபர்ஸ்ட் குறிகள், அப்புறம் கெழு, அதுக்கப்புறம் மாறி. 7 ஸ்கொயர் எவ்வளோ? 7 எக்ஸையும் எக்ஸையும் பெருக்குனா ஃபர்ஸ்ட் பாருங்க, குறியை பார்த்தனா, அதுக்கப்புறம் கெழுவை பார்த்தனா, அதுக்கப்புறம் மாறி. 3 டேர்ம் இதுல கரெக்டா பார்க்கணும். இப்போ ரெண்டு நம்பர் வரைக்கும் இறக்க போறேன். ரெண்டு நம்பர் வரைக்கும் கோடு போட்டுருங்க. போட்டாச்சு. வகுத்தல் என்பது மைனஸா இருந்தா பிளஸா இருந்தா அவ்வளவுதான். இப்போ மைனஸ் 28 எக்ஸ் கியூப் பிளஸ் 28 எக்ஸ் கியூப் என்ன ஆயிடுச்சு? கேன்சல் என்ன அது?
0.
0. இங்க என்ன இருக்கு? இங்க என்ன இருக்கு? புது குறி தான் பார்க்கணும். 37. ஒரு மைனஸ் இருந்தா என்ன பண்ணணும்? கேன்சல் பண்ணுமா?
கழிக்கணும்.
பெரிய எண்ணு சின்ன எண்ணு கழிக்கணுமா? பெரிய சின்ன எண்ணு பெரிய எண்ணு கழிக்க முடியுமா? 37 பெருசா 49 பெருசா? 49ல இருந்து 37 கழிக்கிறோம். 9ல இருந்து 7 கழிச்சா 4ல இருந்து 3 கழிச்சா
பெரிய குறி மைனஸ்.
எத்தனை முறை எக்ஸ் ஸ்கொயர் வந்தாலும் எக்ஸ் ஸ்கொயர் போடணும். அதான் கைஸ்ட் மிஸ் போயிடுச்சு. அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஒத்த உறுப்புகளை மட்டும்தான் கூட்டவோ கழிக்கவோ முடியும். அந்த உறுப்பை எடுத்து அப்படியே போகணும். நிறைய பேர் எக்ஸ் அடுக்கு ரெண்டு எக்ஸ் அடுக்கு ரெண்டு கழிச்சா முட்டை அப்படிலாம் போட்டு வச்சிடாதீங்க. இது நடுவுல பெருக்கல் குறி இருக்கு. இப்போ அடுத்தது எத்தனை நம்பர் இறக்க போறோம்? ரெண்டு. போடுங்க பிளஸ். ரெண்டு நம்பரை இறக்குங்க. ஈவ ரெண்டால பெருங்க. ஈவ ரெண்டால பெருக்கிறேன். இங்க பெருக்கி போட்டா ரெண்டு நாலு எக்ஸ் ஸ்கொயரா ஃபுல்லா பெருக்கணும். இப்போ நான்கு எக்ஸ் ஸ்கொயர். முன்னாடி போட்டனா கொஞ்சம் தள்ளி போட்டோம்னா இப்போ இதுக்கு நேரா கொஞ்சம் தள்ளி போடணும். இங்க என்ன இருக்கு?
மைனஸ்.
ஏழு ரெண்டு
14. 14 எக்ஸ்.
மறந்துட்டேன். இங்க என்ன குறி இருக்கு?
மைனஸ்.
அந்த குறி எடுத்துங்க போடணும். மைனஸ். கடைசி நம்பர் என்ன இருக்கு பாருங்க.
9.
அப்ப ஆன்சர் எதில் முடிப்போம்? எதனுடைய ஸ்கொயர் 9? ஆன்சர் அதான் வரும். சரியா? 3 தான் முடிப்போம். சரி, இப்போ பார்த்துக்கலாம். நாலாம் வாய்ப்பாடு சொல்லியாச்சா? என்ன நம்பர் இருக்கு? அந்த பக்கம் ரைட் சைடு பார்க்கணும். 12 எங்க இருக்குது? இருக்கா? எத்தனை நாங்க 12? அந்த 3 எங்க போடுங்க. அதே 3 எடுத்து இங்க போடுங்க. ஓகே, இப்போ எந்த நம்பர் புது நம்பர் போடுமோ அந்த நம்பரை தான் ஃபுல்லா பெருக்கி இங்க போடணும். மூணா 12 எக்ஸ் ஸ்கொயர். அதுக்கு முன்னாடி இங்க மைனஸ் இருக்கு. இங்க முன்னாடி எதுவுமே இல்லைன்னா பிளஸ் இருக்கு. அப்ப என்ன போட போறோம்? மைனஸ். இங்கேயும் மைனஸ், இங்கேயும் மைனஸ். Minus into minus 14 3 என்னதான் வரப்போகுது?
42.
எக்ஸ். 5 3 30, 11 3 33, 12 3 36, 13 3 39, 14 3 42. Minus into minus இது 9.
plus. 9.
என்னது? ஏவா?
9.
வகுத்தல் என்பது மைனஸ் இருந்தா
பிளஸ் இருந்தா
பிளஸ் இருந்தா ரொம்ப பிரில்லியண்டா இருந்தா மூணுன்னு போட்டுட்டு இங்க என்ன நம்பர் வந்தது குறி மாறாம அப்படியே எழுதினா முடிஞ்சிடும். ஆனா குறியை மாத்திருக்கணும். Minus plus cancel, minus plus cancel, minus plus தனித்தனியா கேன்சல் பண்ணதை விட இங்க இருந்து அடிச்சா ஸ்ட்ரைட்டா அங்க வந்து சேர்ந்தோம்னா முடிஞ்சிருச்சு.
cancel.
இப்போ என்ன ஆயிடுச்சு?
0.
இப்போ என்ன எழுதணும் ஆன்சரு? வர்க்கம் மூலம். அதானே கேக்குறாங்க? Therefore வர்க்க மூலம் சொன்னா மாடுலஸ். ஒண்ணு கொஞ்சம் நீட்டா இழுத்து போடணும். மாடுலஸ். மாடுலஸ்னா மைனஸ், மாடுலஸ்க்குள்ள மைனஸ் இருந்தாலும் பிளஸ், பிளஸ் இருந்தாலும் பிளஸ் தான். ஸோ மாடுலஸ் ஆஃப் இங்க என்ன ஆன்சர் வந்து பாருங்க மேல.
2.
இதை க்ளோஸ் பண்ணிடலாம். மிஸ் மாடுலஸ் போட சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு நீட்டு போட்டு ஒரு பக்கத்தை நிரப்பி வச்சிடாது. சரியா? அது இணைக்கோடுகள். மாடுலஸ்னா கொஞ்சம் இதை விட பெருசா இருக்கும், அவ்வளவுதான். மாடுலஸ்க்குள்ள எழுதினா தான் ஆன்சர் கொடுப்பாங்க. ஓகே.
Yes, miss.